Welcome to இல்லத்தரசி TNPSC. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா பழமொழி 400. சிலபஸ் ஓரியன்டான வீடியோக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இல்லத்தரசி TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பழமொழி 400 இது அலகு 7ல் அறநூல் தொடர்பான செய்திகளில் வரும். நாலடியார் நான்மணிக்கடிகையும் கொடுத்துட்டேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, நோட்ஸ் எடுத்துக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பழமொழி 400க்கு வெளில போய் தான் தேடி நோட்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்ல. Old book and new book ரெண்டுமே மெர்ஜி பண்ணி தான் போட்டிருக்கேன். பழமொழி 400 இந்த மட்டும் எடுத்து படித்தாலே போதுமானது. மறக்காமல் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழமொழி 400. பழமொழி என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அகநானூறு கேட்டிருக்காங்க. பழமொழி 400இன் சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்ப்போமா? மூதுரை, முதுமொழி. முதுமொழி அப்படின்றத நம்ம இன்னொரு நூலுக்கும் சிறப்பு பெயராக பார்த்துருக்கோம். அது என்ன நூல் அப்படின்னா திருக்குறள். இப்போ கொஷின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, முதுமொழி அப்படின்ற சிறப்பு பெயர் கொண்ட நூல்களை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ ஆப்ஷனில் ஏ வந்து பழமொழி 400, பியில் திருக்குறள், சியில் வந்து பழமொழி 400 திருக்குறள், டியில் இவற்றில் எதுவும் இல்லைன்னு கேட்கலாம். இப்போ நம்ம எதை சூஸ் பண்ணோம்னா, இப்போ நம்ம சில பேர் திருக்குறள் படித்த ஞாபகம் இருக்கும், திருக்குறள் சூஸ் பண்ணுவாங்க. சில பேர் பழமொழி படித்த ஞாபகம் இருக்கும், பழமொழி சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டுத்துலேயுமே வரும்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களால் ஆப்ஷன் சி கரெக்டாக போட முடியும். நம்மளை ட்விஸ்ட் பண்ணனே கேட்பாங்க இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ்லாம். இப்போ நம்ம சில பேர் வந்துட்டு இது திருக்குறள் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். நம்மளுக்கு திருக்குறள்னே போட்டு வந்துடுவோம். திருக்குறள் ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே கொடுத்தா, ஏலே கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுக்கு இது பழமொழி 400லேயும் வரலன்னு தெரிஞ்சிருக்காது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆன்சர் கரெக்டாக போட முடியும். ஒரு விஷயத்தை மட்டுமே ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது இப்போ இருக்க TNPSC கொஷின்ஸில். மூணாவது உலக வசனம். அடுத்தது தொல்காப்பியர் பழமொழி 400ஐ முதுசொல் என்று அழைக்கிறார். அதாவது பழமொழி 400 என்ற நூலை வந்துட்டு தொல்காப்பியர் எப்படி அழைக்கிறாராம், முதுசொல் அப்படின்னு அழைக்கிறாராம். 11 கீழ்கணக்கு நூல்களின் வரலாற்று மிகுதியாக கூறும் நூல் எது அப்படின்னா பழமொழி 400. ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் பழமொழியில் முடியும். அதாவது பழமொழி 400 அப்படின்னாலே அதிலே கொடுத்துட்டாங்க பழமொழின்ட்டு. பட் இருந்தாலும் ஒரு ஒரு பாடல்லையுமே இறுதியில் எப்படி முடியுதான், ஒரு பழமொழியோட தான் முடியுதான். திருக்குறள் நாலடியார் அடுத்தபடியாக பழமொழி 400ஐ போற்றப்படுகிறது. அதாவது 11 கீழ்கணக்கு நூலில் அறநூல்களில் திருக்குறளுக்கு அடுத்ததாக நாலடியாரும், நாலடியாருக்கு அடுத்தது பழமொழி 400ஐயும் போற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது பழமொழி 400ல் 5 பிரிவும் 34 அதிகாரமும் 400 பாடல்களும் கொண்டுள்ளது. TNPSCயில் கேட்ட கொஷின் இது. பழமொழி 400இல் அதிகாரம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 34. இது புக்கிலலாம் இல்லை, அதனால் தயவு செய்து நோட்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தேடி தேடி கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கு தான் நானே ஒரு PDF மாதிரி கொடுத்துருக்கேன். முன்னூறு அரையனா அப்படின்ற முன்னூறு வந்து பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு ஊர். அது முன்னூறுன்றது பாண்டிய நாட்டில் இருக்கிற ஊரை தான் குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. அரையனார் அப்படின்றது அரசன் அப்படின்னும் அழைப்பாங்க. குடிபெயர் அப்படின்றது அந்த நாட்டோட ஒரு ஊராக கூட இருக்கலாம். அது சரியான விளக்கம் கிடைக்கல அப்படின்றதுனால அரசன் குடிபெயர்ப்பு அப்படின்னு போட்டாங்க பொதுவாகவே. அதுக்கப்புறம் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது சமண சமயத்தை சேர்ந்தவர். இந்த பாயிண்டை விட்டுட்டேன், நீங்கள் எழுதிக்கோங்க. சமண சமயத்தை சார்ந்தவர் முன்னூறு அரையனா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம புக்கில் இருக்கிற சோர்ஸை பார்த்தாலே போதுமானது. இதுதான் கொஞ்சம் அவுட் ஆஃப் சோர்ஸு, புக்கில் இல்லாதது. புக்கில் இருக்கிறத பார்ப்போம் வாங்க. இது வந்து ஓல்டு புக்கு. பழமொழி 400, கல்வியின் சிறப்பு. அதாவது ஒரு கல்வியோட சிறப்பு எப்படிலாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்றது தான் அந்த பாடல். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து எனக்கு பிடிச்ச தலைவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இங்கே என்னடா பழமொழி 400ன்னு இருக்கு, APJ Abdul Kalam ஐயாவை ஏன் சொல்கிறாங்கன்னு யோசிக்காதீங்க. வாங்க பாடல் வரிகளும் பாடல் பொருளும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அது நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே அது புரிஞ்சிடும். ஆற்றும் கற்றார் அறிவுடையார் அத்துடையார் நாற்றிசை செல்லாத நாடில்லை அந்நாடு வேறு நாடாகாது தாம் வேயம் ஆயினும் ஆற்றுண வேண்டுவது இல். முன்னூறு அரையனார். அதாவது இதில் ஏன் நான் APJ Abdul Kalam ஐயாவை நான் இங்கே சொன்னேன் அப்படின்னா, அவருடைய இப்போ அவரோட புகழ் எங்க உலகம் ஃபுல்லும் எல்லாருக்குமே தெரியும். எங்கே போனாலுமே அவருக்கு மரியாதை, மாலைகள், அவருக்கு அனைத்தும் கொடுக்க காரணம் என்ன அப்படின்னா அவரோட படிப்பு தான். அதுதான் இங்கே பொருளாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது பழமொழி நானூறு பொருள் தான். பட் அதை படிக்கும்போது அவருக்கே மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் எக்ஸாம்பிளுக்கும் நான் அவரை சொல்லியிருக்கேன். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் 4 திசையிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. அந்நாடு எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாட்டுக்கு செல்லும்போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டியது தேவையில்லை. அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது உணவு கொண்டு போகணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே அவருக்கான மரியாதைகள் தானாக கிடைக்கும். ஏன்னா அவர் கற்ற கல்வி. இங்கே பழமொழி 400ல் அதான் சொல்கிறாங்க. ஒரு கற்றவனுக்கு ஆற்றுண வேண்டுதல் இல் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டு சோறு எதற்கு அப்படின்ற மாதிரி தான் அதோட பொருள். அப்போது கற்று சென்ற இடம் கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்ற மாதிரி முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். அதே போல தான் சொல்கிறாங்க.
கல்வி கற்றவனுக்கு போகிற இடத்துக்கெலாம் என்னது உணவு கொண்டு போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா போகிற இடத்து எல்லாத்துக்குமே அவனுக்கு மரியாதையும் மாலைகளும் உணவும் எல்லாமே வழங்குவாங்க அப்படின்னா. நான் ஏன் அப்துல் கலாம் ஐயா சொன்னால் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொன்னேன். இதுக்கும் அப்துல் கலாம் ஐயாவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்த பாடல் பொருள் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து அப்துல் கலாம் ஐயாவுக்கு பொருந்துகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எக்ஸாம்பிளுக்கு யாராச்சும் சொல்லணும்னு, அதுக்காக தான் எக்ஸாம்பிளுக்கு அப்துல் கலாம் ஐயாவை சொன்னேன். சொற்பொருள் ஆற்றும் நிறைவாக நாற்றிசை 4 கூட்டல் திசை தாம்பேயம் தம்முடைய நாடுகளே ஆற்றுண 6 கூட்டல் உண. ஆற்றுண அப்படின்றது TNPSC கொஷின், நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான பாயிண்ட்டு. 6 வழி, உணா அப்படின்னா உணவு, வழிநடை உணவு. இதனை இதை பாருங்க, கட்டுசோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டுக்கு கற்றோர் வரவேற்பு உணவு அளிப்பவர் என்பதை பாடல் உணர்த்தும் கருத்து. ஓகே. ஆசிரியர் குறிப்பு. இந்நூலின் ஆசிரியர் முன்னுரை அரையனார். முன்னுரை என்பது ஊர் பெயர். அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் முன்னுரை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். இருக்கலாம் இருக்கலாம் தான் சொல்றாங்க, இருக்கும்னு யாரும் சொல்லலை. நோட் பண்ணிக்கணும். கூற்று சரியான கூற்று தேர்ந்தெடுக அப்படின்னு கொஷின் கேட்கும் போது இருக்கும்னு அங்கே கொடுத்துருவாங்க கொஷினில். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க புக்கில்? புக்கில் இருக்கிறதான் ரெஃபரன்ஸ், வேறு எதுவுமே நீங்கள் படிக்கக்கூடாது. அங்கே இருக்கும்னோன்னே இருக்கும் தானே நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு மைண்டுக்கு வந்துடும். ஆனால் இருக்கும் கிடையாது. இங்கே இருக்கிறது என்ன? இருக்கலாம் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நூல் குறிப்பு. 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி 400. பழமொழி பாடல்களை 400 பாடல்கள் கொண்ட நூல் இது. இந்நூலில் ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுண வேண்டுதலில் என்பது. இதற்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்பதே பொருள். இது ஓல்டு புக்கு முடிஞ்சிருச்சு. நியூ புக் பார்ப்போம். இப்போ நியூ புக்கில் விருந்தோம்பல் நுழையும் முன் பார்ப்போம். தமிழர்களின் பண்பாட்டை கூறுகளின் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்வதை தமிழ் இலக்கிய பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வையர் பாணர்களின் புதுமையான உணவு அளித்த செய்தியை கூறும் பாடல் அறிவோம். அதாவது பாரியோட மகள்கள் வந்து பாணர்களுக்கு புதுமையான உணவை வந்து அளிச்சாங்களாம். அந்த புதுமையான உணவு என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். பாடல் பொருள் பார்த்துட்டு வந்து பாடல் பார்ப்போம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு புரியும். பாடலின் பொருள்: மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளான அங்கவை சங்கவை, பாரி மகள் பேர் என்ன? அங்கவை சங்கவை ஆகியோரின் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலக நீரின் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பெரும் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாகுவது முற்றில் இல்லை என்பதாகும். ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள். சில பேர்லாம் சொல்லுவாங்க வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு. வீட்டில் எதுவும் இல்லாத வீடுன்னு எதுவுமே இல்லையாம், எல்லா வீட்லேயும் ஏதோ ஒன்று இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பாடல் வரி பார்ப்போமா? மாரி ஒன்று இன்று வந்திருந்தால் காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்ட புகவா நல்கினால் ஒன்றாகும் முன்றிலே இல். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பாரியோட பாணர்கள் வந்துட்டு சாப்பாடு வேணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க அப்படின்னும் போது பாரி மகளாகிய அங்கவை சங்கவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்டில் ஒன்றும் இல்லையே, ஏன்னா மழைன்னு பெஞ்சாதானே விவசாயம்னு ஒன்று நடந்திருக்கும், விவசாயம் நடந்திருந்தால் தானே விளைச்சல் இருந்திருக்கும், விளைச்சல் இருந்தால் தானே நம்மளுக்கு வந்து தானம் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் ஏதாச்சும் பொருள் இருக்கும். மழைன்னு ஒன்று வந்திருந்தால் இங்கே ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்குமே, மழைன்னு ஒன்று வராமல் எவ்வளோ பஞ்சத்தில் இருக்கோம், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது இல்லை மடமகள் அப்படி, மடமகள்னா இளைய மகள். இளைய மகள் என்ன பண்ணுறா அப்படின்னா, வீட்டில் எல்லோரும் வந்து நின்று கேட்டுட்டாங்க, கேட்டவங்கள்ட்ட நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது, அதனால் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு போய் பார்க்கும்போது என்ன இருக்கான் அப்படின்னா, அந்த விளைச்ச அதாவது நாற்று விடுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து கொஞ்சம் நெல் வந்து ஊற வச்சுருக்காங்க. அந்த நெல்லை வந்து சமைச்சி எடுத்து வந்து கொடுக்குறாளாம். அதாவது அந்த நாற்று விட்டால் தான் பயிர் விளையும். ஆனால் இவங்க வந்து கேட்டுட்டாங்க, கேட்டதுக்கப்புறம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் அந்த நெல்லை சமைச்சு எடுத்து வந்து கொடுக்கும்போது அவங்க வந்து பசியாறி போனாங்களாம். அப்போது இது வந்து அறுசுவையாக இருந்தது, எப்பயும் இருக்கிற சுவையை தாண்டி இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதாவது இல்லாத வீடுன்னு ஒன்று இல்லை, எல்லா வீட்லேயும் ஏதோ ஒன்று இருக்கும். அதனால் யார் எது வந்து கேட்டாலும் இப்போ இருக்க சூழ்நிலையில் கதவு திறக்கிறதே பெருசாக இருக்குது, அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. சரி, ஓகே, நூல்வெளி பார்ப்போம். பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்னூறு அரையனார் ஆவார். இவர் கிபி பொது ஆண்டு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்பவர். பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. அதாவது இந்த கொஷின் எப்படி கேட்கலாம்னா, கடவுள் வாழ்த்து மூலம் சமண சமயத்தை சேர்ந்தவர் என குறிப்பிடுவர் யார் அப்படின்னு கேட்கலாம். யார்? முன்னூறு அரையனார். பழமொழி 400 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 400 பாடல்கள் கொண்டது. அதே தான் திரும்பி அங்கே முன்னாடி சொன்ன பாயிண்ட் தான் இது. நம்ம அடுத்தது போயிடுவோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம். மரம் வளர்த்தால் மழை பெறலாம். மழை அப்படின்றது ஆப்ஷனில் இல்லை. இங்கே என்னது? மழைக்கு பதிலாக மாரி. நீரிலையில் என்னும் சொல்லின் பிரித்தெழுத கிடப்பது நீர் கூட்டல் உலை. மாரி கூட்டல் ஒன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மாரி ஒன்று.
அதுக்கப்புறம் பாரி மகள்களின் பெயர் அப்படின்னா அங்கவை, சங்கவை. நீங்கள் உடனே சிவாஜி படத்துக்கு போயிடாதீங்க. நீங்கள் வந்து இது வேறு ஏதாச்சும் இருக்கா? வேறு எதுவும் இல்லை. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.